லட்சுமி, பிள்ளைகள் கிளம்பிட்டாளுகளாம்மா? தெரியலையத்த, ராத்திரியே சொல்லிட்டு தான் படுத்தேன். காலையில கோயிலுக்கு போகணுண்டி, சீக்கிரம் எந்திரிங்கன்னு. எந்திரிச்சாளுகளா இல்லையான்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வாரேன். அப்படியே சேகர் முழிச்சிட்டானா அவனையும் வர சொல்லு, காப்பி எடுத்து வைக்க. சரித்தே, இருங்க போய் பார்க்க. இந்த மனுஷன் ஒரு சொன்ன பேச்சு கேட்கறது கிடையாது. காலங்காத்தாலே டீ கடைக்கு போவாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஒரு நாளும் கேட்க மாட்டாரு. போய் 1.5 மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணும். இவரை ஒரு ஆளு தேடி போகணும் போல. வருஷ பிறப்பா இருக்கே, சரி குடும்பத்தோட ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவோமே நினைச்சது தப்பா? இந்த மனுஷன் இப்படி போயிட்டாரே. சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்காரு. இவரை தேடி தேடி அலையணும் போல. இப்படி போனா போன இடம் வந்தா வந்த இடம்னு கிடக்காரே. இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு என்ன செய்ய? பேசாம டீ கடையில போய் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட வேண்டியதான். கேட்டா வாக்கிங் தானே போனேன், அப்படியே வர வழியில டீ குடிச்சிட்டு வந்தேன்னு கதை விட வேண்டியது. போய் இன்னைக்கு என்ன பண்ணுதுன்னு பாருங்க. எப்படிலா கிளம்பிட்டீங்களா? ஏ கடவுளே, இன்னும் ஒருத்தர் எந்திக்கவே இல்லையா? ராத்திரி எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன், சீக்கிரம் தூங்குங்கடி, காலையில கோயிலுக்கு போகணும், சீக்கிரம் எந்திக்கணும்னு. கேட்டாளுகளா? விடிய விடிய செல்ல நோண்டிக்கிட்டே கிடக்க வேண்டியது, காலையில இப்படி கிடந்து தூங்க வேண்டியது. பரீட்சை முடிஞ்சு லீவ் விட்டாலும் விட்டாங்க, இவளுக்கு தொல்லை பெரிய தொல்லையால இருக்கு. என்ன பாடுபடுத்துதாளுக? ரேகா, மஞ்சு ரெண்டு பேரும் எந்திரிங்கடி. அடியே கூப்பிடுறது கேக்கா இல்லையா? ஏம்மா ப்ளீஸ்மா, ஒரு ரெண்டே ரெண்டு மணி நேரம் மட்டும் தூங்கிக்கிடுதம்மா, அதுக்கு பிறகு வந்து எழுப்பு. என்னது 2 மணி நேரம் தூங்க போறியா? அடியே எந்திரிக்க போறியா இல்லையா? வெயிலுக்கு முன்னால கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும்னு சொன்னோம்ல, எந்திரடி. ஏ மஞ்சு, நீயாவது எந்திரி. எம்மா, தினம் ரேகா தானம்மா எந்திரிச்சு முதல்ல குளிக்க போவா. இன்னைக்கு மட்டும் எதுக்கும்மா என்ன எழுப்புவீங்க? போய் அவளை எழுப்புங்க, அவ போய் குளிச்சிட்டு வரட்டும், அது வரைக்கும் நான் தூங்கிக்கிடுவேன். அடியே என்ன ஆளாளுக்கு விளையாடுதீங்களா? ரெண்டு பேரும் இப்ப எந்திரிக்க போறீங்களா, தூக்கி போட்டு மிதிக்கவா? நான் ராத்திரியே சொன்னேனா இல்லையா, காலையில சீக்கிரமா எல்லாரும் சேர்ந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவோம்னு. இப்படி தூங்கிட்டு கிடந்தீங்கன்னா எப்ப போக முடியும்? இப்பவே மணி 6 ஆயிட்டு, சீக்கிரம் எந்திங்க. ஏம்மா ஹாப்பி நியூ இயர்மா. ஆ சரி ரேகாம்மா, ரொம்ப thanks. எம்மா ஹாப்பி நியூ இயர். சரி பிள்ளைகளா, ரெண்டு பேரும் எந்திரிச்சு போய் சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்புங்கடி. ஆட்டோம்மா நாங்க போறோம். பிள்ளைகளா ரெண்டு பேரும் பாட்டி ரூம்ல இருக்கிற பாத்ரூம்ல போய் குளிங்க, இந்த பாத்ரூம்ல அப்பா குளிக்கட்டும். இவர் கும்பகர்ண மாதிரில தூங்கிட்டு கிடக்காரு. பிள்ளையில எந்திரிச்சு போயிட்டு இவருக்கு என்ன தூக்கம் வாழுது? ஏங்க ஏங்க எந்திங்க. ஏன் மனுஷா எந்திரிக்க போறீரா இல்லையா? எவ்வளவு நேரம் எழுப்ப?
எந்திரிச்சிட்டேன் எந்திரிச்சிட்டேன். பிள்ளைகள் எந்திரிச்சிட்டாளுவளா?
அவளுக்கு எந்திரிச்சு குளிக்க போயிட்டாளுக, நீங்க மட்டும்தான் எந்திக்கல.
போயிட்டாளுகளா? சரி சரி, நானும் எந்திக்கேன்.
அத்தை காப்பி போட்டு வச்சிருக்காங்க, போய் காப்பியை குடிச்சிட்டு சீக்கிரம் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வாங்க. நாங்களாம் ரெடியா இருக்கோம், கோயிலுக்கு போகணும்ல.
ஆ ஆட்டும் லட்சுமி, ஞாபகம் இருக்கு, நீ போ, நான் ஒரு 10 நிமிஷத்துல ரெடி ஆயிருந்தேன்.
எப்பா ஒவ்வொருத்தரையும் எழுப்பி கிளப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. என்னதான் செய்யவோம்மா, காலையில எந்திரிச்சு ஆளாளுக்கு பொறுப்பா கிளம்ப வேண்டாமா? இந்த மாமனார் வேற எங்க போனாருன்னு தெரியல, அவரை வேற தேடி அலையணும்.
<laughs> செம காமெடி.
நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த காமெடி, தினமும் பார்ப்பேன்.
அங்க பாரு, அந்த குரங்கு என்ன பண்ணுதுன்னு பாரு, அழகா சமையல் பண்ணுது. ஆமாடி, குரங்கு சமையல் பண்றதெல்லாம் பாருங்க, ஆனா நீங்க ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
எத்தே, பேசாம நம்மளும் அது மாதிரி ஒரு குரங்கு வாங்கி வச்சிருவோமாத்தே, நல்ல சமையல் பண்ணி தரும்ல.
குரங்கு சமையல் பண்ணணும்னா நீ என்னத்துக்குடி வீட்டுல இருக்க?
நான் என்ன சமையல் பண்ணுறதுக்கா இருக்கேன்?
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. நல்ல நாள் அதுவுமா வீட்டுல ஏதாட்டும் வேலையை பார்க்கலாம்ல, இப்படி குப்புறப்படுத்து கிடந்து போனை பார்த்துக்கிட்டு இருக்க.
எத்தே, அதான் சமையல் வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சிட்டீங்கல்ல, நான் என்ன வேலையை பார்க்க?
சமையல் வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன். சரி, துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல துவைச்சு முடிச்சு கிடக்கு, அதை கொண்டு மொட்டை மாடியில காய போடலாம்ல.
டாக்டர் தான் என்னைய படியெல்லாம் ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, ஒரு 2 மாதம் பொறுங்க, அதுக்கு பிறகு எல்லா வேலையும் செய்யுதேன்.
பொல்லாத டாக்டர் சொல்லிட்டாரு, இவ டாக்டர் சொல்ல மீறவே மாட்டா.
இப்போ என்ன, டாக்டர் சொல்ல மீறி நான் மொட்டை மாடியில் போய் துணியை காய போடணும், அவ்வளோதானே? இருங்க, ராமுக்கு ஒரு ஃபோன் அடித்து கேட்டுட்டு போகிறேன்.
ஏ அப்பா, ஒன்னு சொல்லிடக்கூடாதே, உடனே புருஷனுக்கு போன் அடிச்சு சொல்லிடுவா.
டாக்டர் மாடிப்படி ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆ, நான் அதையும் மீறி ஏறி போனேன்னா ராமு என்னை தானே வந்து சத்தம் போடுவார், உங்களையே சத்தம் போட போகிறாரு.
மாசமா இருக்கேன் மாசமா இருக்கேன்னு வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டேக்கே.
என்னத்தை இப்படியெல்லாம் பேசுதீங்க? ஆ, நான் உங்களுக்கு அன்னைக்கு பாத்திரம்லாம் கழுவி கொடுத்தேன்ல, எனக்கு முடிஞ்சா செய்ய போகிறேன். மொட்டை மாடியில் போய் வெயிலுக்குள்ளே நிற்க முடியுமா? ஏற்கனவே தலை சுற்றிக்கிட்டு ஒரு படியாக வருது, பிறகு மயங்கி விழுந்துட்டேன்னா யார் பாப்பா?
அதுவும் கரெக்டு தாண்டி. சரி விடு, நானே போய் காய போட்டு வாரேன்.
எத்தே, ஏதாட்டு குடிக்கணும் போல இருக்குத்தே, ஜூஸ் ஏதாவது தாங்களேன்.
டாக்டர் ஜூஸ் கூட போட்டு குடிக்க கூடாது, அடுத்தவங்ககிட்ட தான் வாங்கி குடிக்கணும்னு சொல்லியிருக்காரோ.
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலத்தே, ஆனால் எந்திரிச்சு போக முடியலத்தே, மயக்கம் வருது.
மயக்கம் வந்தா பரவாயில்ல, நீயே போய் ஜூஸை போட்டு குடிச்சிட்டு வா.
சரித்தே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராமுக்கு நான் ஒரு ஃபோன் அடித்து சொல்லியிருந்தேன், எனக்கு மயக்கமாக வருது, ஜூஸ் வேணும், அத்தைகிட்ட கேட்டால் நீயே போய் போட்டு குடின்னு சொல்லுதாக. நான் இப்போ என்ன செய்யன்னு கேட்கேன், அவர் என்ன சொல்லுதாரோ அதே மாதிரி செய்யுதேன்.
ஏ கடவுளே, இவன் எதுக்கு எடுத்தாலும் ராமு ராமுன்னு சொல்லி என்னைய பாடா படுத்துதாலே. இருடி, போய் ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுத்து தொலைக்க.
எத்தே, மாதுளம்பழத்தில் ஜூஸ் போடுங்கத்தே, அது ஒன்று தான் வாய்க்கு விளங்குது.
சரி சரி, போட்டு தாரேன். ஆண்டி, அப்படியே எனக்கு 2 ஆப்பிள் ஜூஸு. நான் என்ன ஹோட்டலில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்? அவ மாதுளை ஜூஸுங்க, நீ ஆப்பிள் ஜூஸுங்க, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று போட்டு தர முடியாது. ஒரு மாதுளை ஜூஸை போடுதேன், 2 பேரும் குடிப்பீங்களோ தலைவலியை ஊற்றி குளிப்பீங்களோ என்னமோ செஞ்சுக்கோங்க. நெட்டச்சி, என்ன ஆண்டி இப்படி பேசுதாங்க?
உனக்கும் கல்யாணம் ஆகும்ல, அப்பந்தான் தெரியும் மாமியாருன்னா இப்படி தான் இருப்பாங்க, நம்ம என்ன பேசினாலும் அதை குறைதான் சொல்லுவாங்க.
அப்பனா மாமியாருன்னா நம்மள அவங்களுக்கு பிடிக்காதா?
ஆமாம், அவங்களுக்கு அவங்க பிள்ளைகள் மட்டும் நல்லா இருந்தால் போதும், மருமவ எப்படி போனால் அவங்களுக்கு என்ன, மருமவளை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அவங்க பிள்ளை நல்லா இருக்கணும், பேரன் பேத்தி நல்லா இருக்கணும். ஆனால் மருமவா இருந்தாலும் சரி செத்தாலும் சரி அவளை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது.
ஐயையோ, இதெல்லாம் தப்பு, அப்படிலாம் பண்ணக்கூடாது. மருமகளையும் மகா மாதிரி பார்க்க வேண்டியதானே.
எப்படி பார்த்தாலும் நம்ம அவங்க பிள்ளை இல்லைல்ல, அவங்க பிள்ளைய மட்டும்தான் அவங்க பாசமாக வச்சுக்கிடுவாங்க. நம்ம எங்கேயோ இருந்து வர்றவளுக தானே, அதனால திடீர்னுலாம் நம்ம மேலே பாசம்லாம் வராது.
ஐயையோ, அப்ப அந்த சைக்கோ செல்லத்தாயும் ஆண்டியும் இப்படிதான் இருப்பாங்களா?
எல்லாரையும் அப்படி சொல்ல முடியாது, ஒரு சில பேர் அப்படி இருப்பாங்க. இப்போ நம்ம மாலாக்கா மாமியாரை பத்தியா, நம்ம அத்தை பாட்டி அவங்க எப்படி இருக்காங்க? என்ன செஞ்சாலும் பரவாயில்லன்னு பொறுத்து பொறுத்து போறாங்கல்ல. ஆ, அவங்க நல்லா பார்த்துக்கிடுவாங்க மருமகளை. பிறகு அந்த லட்சுமி அக்காவோட அத்தை இருக்காங்கல்ல, அவங்க எப்படி இருக்காங்க? அவங்களும் நல்லா அம்மா மாதிரி பார்த்துக்கிடுவாங்க. இப்படியும் ஒரு சிலர் இருக்காங்க, எங்கள் அத்தை மாதிரியும் ஒரு சிலர் இருக்காங்க.
ஐயையோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சைக்கோ செல்லத்தாயி ஆண்டி எந்த டைப்புன்னு தெரியலையே.
அவங்க எந்த டைப்புன்னு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோயேன், நம்ம நிம்மதியாகவே இருக்க முடியாது. நம்ம சந்தோஷமா எப்பயும் போல இருந்துட்டு போயிடணும். அவங்க என்ன சொன்னாலும் காதிலே வாங்கிக்கிடக்கூடாது.
அதுவும் கரெக்டு தான்.
இவங்க என்ன என்ன சொன்னாலும் சரி, ராமு எனக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதனால எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் பாட்டுக்கு இருப்பேன். ஏதாவது சொன்னால் ராமுட்ட சொல்லிடுவேன்னு சொன்னால் போதும், உடனே ஓடிடுவாங்க.
சரி, அப்ப நானும் ஆரஞ்சு மண்டேன்ட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி சொல்லியே செல்லத்தாய் ஆண்டியை மிரட்டி வச்சுக்கிடுதேன்.
அது மட்டும் நடக்காது சிம்ரன். நீ ஆரஞ்சு மண்டையன்ட்டு சொல்லி கொடுத்துருவேன்னு உங்கள் அத்தைகிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அவனை பிடிச்சி தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாங்க. உன்னையே பக்கத்தில் தொங்க விட்டுருவாங்க.
நண்பா காட்டுப்பூச்சி, உன் வீடு நல்லா குடிக்கிறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரில இருக்கு. இவ்வளவு நாளா தெரியாம இருந்துட்டனே. அதான் அன்னைக்கே சொன்னேன், நீ தான் கேட்கல. ஒரே கிணத்தடியிலேயே கிடந்து குடிச்சிட்டு கிடக்கும். வீடு எப்படி குளு குளுன்னு இருக்கு பாத்தியா? கிணத்தடியில வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு, வெயில் காலம் வந்துட்டு இல்ல, இன்னும் வீட்டுக்குள்ளே உட்காந்து குடிப்போன்னு. சரி நண்பா, பேசாம தினம் இங்கேயே கடையை போட்டுருவோம். கூரை வீடு பத்தியா, அதனால நல்ல குளு குளுன்னு இருக்கு. ஆமா நண்பா, குடிக்க நல்லா தான் இருக்கு. ஆனா சைடிஸ் இல்லாம தான் கஷ்டமா இருக்கு. ஏதாட்டும் சைடிஸ் இருந்துச்சுன்னா நல்லா குடிச்சுக்கிட்டே திங்கலாம். உன் பொண்டாட்டி வீட்டுல இல்லையோ? இருந்த சிக்கன் ஏதாட்டும் பொரிச்சு தர சொல்லலாம்ல. ஐயையோ, என் பொண்டாட்டியா? அவ ஒரு ராட்சசி, கொள்ளிவாய் பிசாசு. நல்ல நாள்லயே ஒன்னும் தரமாட்டா. இன்னைக்கு வருஷ பிறப்பு வேற, வருஷ பிறப்பு அதுவுமா கரியவா கேட்கன்னு என் கூட சண்டைக்கு வருவா. என்ன நண்பா இது, வருஷ பிறப்புனா சிக்கன்லாம் சாப்பிட மாட்டீங்களா? நான் நல்லா சிக்கன் பொரிச்சு ஆம்லேட் வச்சு சாப்பிடலாம்ல பார்த்தேன்.
வெயில் வெயில், வெளியே போனா என்ன வெயில் அடிக்கி, மனுஷன் வெளியே போயிட்டு உள்ள வர முடியுதா? அதுக்குள்ள வெந்து போயிருவான் போல. ஆட குடிகார பயலுகளா, நடு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து குடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
வாங்க மிஸ்ஸஸ் காட்டுப்பூச்சி, நல்லா இருக்கீங்களா? Happy new year.
Happy new இயரா? இப்ப அது ஒண்ணுதான் கேடு. உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இந்த இளிச்சக்க புருஷனை கூட்டு வந்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்து குடிச்சுக்கிட்டு இருப்ப?
அவரு என் ஃப்ரெண்டு, என் இஷ்டம், என் வீடு, நான் கூட்டிட்டு வாரேன். உனக்கு என்ன? உனக்கு ஏன் கஷ்டமா இருக்கு?
உனக்கு என்னையா, இப்படி பொம்பளைங்க இருக்கிற வீட்டுக்கு ஒரு குடிகார பையில போய் கூட்டு வரலாமா? ஆ? அறிவு இருக்கா?
என்ன நண்பா பாத்துக்கிட்டு சும்மா இருக்க? உன் பொண்டாட்டி என்னை பத்தி இப்படி எல்லாம் பேசுதாங்க, கேட்க மாட்டியா? என்ன ராதா, திமிரு ஏறி போயிட்டோ? என் நண்பனை பார்த்து குடிகாரன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு அவ்வளவு நக்கலா போயிட்டோ?
24 மணி நேரமும் குடிச்சுக்கிட்டு அலையிற குடிகார பயலுக தானே. உங்களை குடிகாரன்னு சொல்லாம பெரிய மனுஷன் என்ன சொல்ல முடியும்?
இப்பந்தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே என் ஃப்ரெண்டு உன்னை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தான். நண்பா, உன் ஒய்ஃப் வீட்டுல இல்லையா? இருந்திருந்தா நம்மளுக்கு நல்ல சிக்கன் பொரிச்சு கொடுத்துருப்பாங்களே, ஆம்லேட் போட்டு கொடுத்துருப்பாங்களே, அப்படி இப்படின்னு உன்னை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தான். நீ என்னடான்னா என் உயிர் நண்பனை பார்த்து குடிகார பையலன்னு சொல்லிட்ட.
சிக்கன் 65 வேணுமா? இரு, போட்டு கொண்டு வரேன்.
பாத்தியா, சொன்னோன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். போட்டு கொண்டு வரியா? சரி சரி, கொண்டு வா. சிஸ்டர், சிக்கன் பொரிக்கிறதுக்கு முன்னால பெப்பர் தூக்கெல்லாம் ரெண்டு ஆஃப் ஆயில் போட்டு கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு சிக்கனை பொரிங்க, சரியா? சிக்கன் பொரிக்க நேரம் ஆகும்ல, அதுக்கு முதல்ல இதே தின்னுக்கிட்டு இருக்கோம்.
ஆஃப் ஆயிலா போடணும், போட்டுருவோம்.
நண்பா, நீ என்னமோ சொன்ன, என் பொண்டாட்டி வருஷப்பிறப்பு அதுவுமா கறி மீன்லாம் செய்ய மாட்டா, சாம்பார் தான் வைப்பா, எதுவும் தரமாட்டா அப்படி இப்படின்னு சொன்ன. பாத்தியா, அவங்க என்ன அழகா சிக்கன் பொரிச்சு தாரேன், ஆஃப் ஆயில் போட்டு தாரேன் அதெல்லாம் சொல்றாங்க. அவங்கள பத்தி நீ எப்படி அதெல்லாம் சொல்லலாம்? நண்பா, எனக்கே ஆச்சரியமா இருக்கு நண்பா. வருஷ பிறப்புன்னு என் பொண்டாட்டி திருந்திட்டா போல. சரி, நம்மளுக்கு ஆஃப் ஆயிலும் சிக்கனும் கிடைச்சா நல்லது தானே. நீங்க போங்க சிஸ்டர், உள்ள போய் ஆஃப் ஆயில் போடுங்க.
உள்ள இருந்து ஆஃப் ஆயில் போட மாட்டேன்டா அறவேக்காடு மண்டையா. வெளியே வந்து உன் மண்டையில தான் ஆஃப் ஆயில் போட போறேன்.
என்ன காட்டுப்பூச்சி பொண்டாட்டி, ஆஃப் ஆயில் கேட்டா விளக்கமாத்த தூக்கிட்டு வர, வீடு கூட்ட போறியோ? இப்போ கூட்ட வேண்டாம், நாங்க உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, நாங்க குடிச்சு முடிச்சிட்டு வெளியே போயிருவோம். அதுக்கு பிறகு வீட்டை கூட்டிக்கோ.
வீடு கூட்டலையா, உன்னைய தான் கூட்ட போறேன். ஏயா வருஷ பிறப்பா இருக்கேன்னு காலங்காத்தால எந்திரிச்சு வீட்டை பூரா கழுவி விட்டு தொடச்சி எடுத்துட்டு காய் வாங்க வேகாத வெயிலுக்குள்ள கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா இப்படி வீட்டுக்குள்ள உட்காந்து குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு கிடக்கீங்க. இந்த லட்சணத்துல சிக்கன் வேணும், ஆஃப் மிளேட் வேணும், ஆஃப் ஆயில் வேணுமா? இரு, ஆஃப் ஆயில் போடுவேன்.
அடியே, என்ன கொழுப்பு ஏறி போயிட்டோ? கெட்டுன புருஷனையே இப்படி விளக்கமாத்த கொண்டு அடிக்க.
கெட்டுன புருஷனா? அந்த நினைப்பு வேற உனக்கு இருக்கோ? யோ தாடிக்காரா, இன்னைக்கு குடிச்ச குடிதான் கடைசி குடியா இருக்கணும். இதுக்கு மேல என்னைக்காவது பாட்டிலும் கையுமா உன்னைய பார்த்தேன் தாடி இருக்கும், தாடிக்குள்ள நீ இருக்க மாட்டே.
நல்ல வேலைப்பா, இந்த பிரச்சனைக்கு தானே தாடியே வைக்கிறது கிடையாது.
ஏண்டா பல்லழகா, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் புருஷனை கூட்டிட்டு போய் குடிக்க வச்சு கெடுத்தது இல்லாம என் வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்துகிட்டு என்கிட்டயே ஆஃப் ஆயில் கேப்ப?
உங்க வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட ஆஃப் ஆயில் கேட்காம பக்கத்து வீட்டை கட்டையா கேட்க முடியும்? ஏமா, அடிக்கிறதெல்லாம் உன் புருஷனோட நிறுத்திக்கோ, என்னை வந்து எதுக்கு அடிக்க?
ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு ஓடி போயிரு. வீட்டை விட்டு மட்டும் இல்ல, இந்த ஊரை விட்டே ஓடி போயிடணும். இனிமே எங்கேயாவது உன்னைய பார்த்தேன் அன்னைக்கே உன் கதை முடிஞ்சுது.
நண்பா, நான் சொன்னோம்ல, கேட்டியா? என் பொண்டாட்டி ஒரு ராட்சசி, ஒரு கொள்ளிவாய் பிசாசு, நம்மளுக்கு ஒண்ணு தரமாட்டா, சத்தம் போடுவா, சண்டைக்கு வருவான்னு சொன்னோம்ல, கேட்டியா நீ? நண்பா, நீ இன்னைக்கு செத்த, இன்னைக்கு உன்னைய பேய் பிடிக்க போகுது.
மனுஷன் நிம்மதியா இருக்கிறதே இந்த பாத்ரூம்ல மட்டும்தான். வெளியே கடந்தாலே நையி நையி நையின்னு யாராவது தொல்லை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
ஏக்கா, ஏக்கா, எங்க இருக்குக்கா?
ஏ அப்பா, இப்போ தானே நிம்மதியா இருக்கேன்னு சொன்னேன். இவனுக்கு பொறுக்கலையா? எதுக்கு இந்த கத்து கத்து தான்?
ஏக்கா, எங்க இருக்க?
ஏல பாத்ரூம்ல இருக்கல, என்னத்துக்கு கத்திட்டு கிடக்க?
பாத்ரூம்லயா இருக்க? கொஞ்சம் வெளியே வா, உன்கிட்ட ஒண்ணு பேசணும்.
வாரேன் வாரேன், கொஞ்சம் இரு.
ஏக்கா, ரொம்ப அவசரம், கொஞ்சம் சீக்கிரம் வாயே.
நீ பாத்ரூமுக்கு போகணுமா?
அதெல்லாம் இல்லக்கா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், சீக்கிரம் வா.
ஏல பொருளை, ஒரு 5 நிமிஷம் இரு, இந்த வாரேன்.
5 நிமிஷமா? 5 நிமிஷம் எல்லாம் பொறுக்க முடியாது. மனுஷன் எவ்வளவு அவசரத்துல இருக்கான், நீ பாட்டுக்கு உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்க, வெளியே வா.
ஏ கடவுளே, அப்படி என்ன அவசரம்? இந்த வாரல இரு.
மனுஷன் எவ்வளவு பதட்டத்துல இருக்கான், இவ பாட்டுக்கு பொறுப்பு இல்லாம இப்படி உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்காளே.
எத்தே, எங்க இருக்கீங்க?
அட கடவுளே, இவளுமில்ல கூப்பிடுதா? மருமோளே, பாத்ரூம்ல இருக்கேன்டி.
பாத்ரூம்ல என்ன செய்தீங்க? சீக்கிரம் வெளியே வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
ஏ கடவுளே, ஒரு மனுஷி பாத்ரூம் போறது இவங்களுக்கு பொருட்களையாம்மா? இப்பதான் முக்கியமான விஷயம் கேட்கணுமா? ஆளாளுக்கு இப்படி சிரப்படுத்துதாங்களே.
ஏக்கா எத்தனை தடவை கூப்பிடுதே, ஏக்கா இப்படி பண்ணுதே? வெளியே போய் வரமாட்டேக்க, உள்ள என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஏ ஆத்தாடி ஆத்தா, பாத்ரூம்ல தானே இருக்கேன், என்னத்துக்கு இப்படி உயிர் போற மாதிரி கத்திட்டு கிடக்கீங்க? பேசாம இருங்களேன்.
எத்தே வாங்கத்தே.
ஏக்கா வாக்கா.
நல்லா ரெண்டு பேரும் எத்த எக்கான்னு ஏலம் விட்டுட்டே கிடங்க, நான் என்னன்னு கூட கேட்க மாட்டேன்.
எத்தே ரொம்ப அவசரம் தே, தயவு செஞ்சு வெளியே வாங்க.
ஏக்கா நல்லா புரிஞ்சுக்கோ, நான் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன். நீ இப்ப வெளியே வரப்போறியா இல்லையா?
ஆமா, இவர் பெரிய இவரு ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பாரு, வர முடியாது போல.
எத்தே வெளியே வர போறீங்களா இல்லையா?
உனக்கு மட்டும் தனியாவா சொல்ல முடியும்? உனக்கும் அதே பதில் தான், வர முடியாது.
என்னது வர முடியாதா? ஒரு மனுஷி எவ்வளவு நேரம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
என்னடி இது, பாத்ரூமுக்குள்ள தானே இருக்கேன், கதவை திறந்துட்டு எதுக்கு உள்ள வார?
ஏக்கா என்னக்கா இப்படி இருக்க? நான் எவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு கிடக்கேன், நீ பாட்டுக்கு உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்க.
ஆட பேதியில போவான், நீ எதுக்குல உள்ள வந்த?
பிறவு என்ன, நான் கத்திக்கிட்டே கிடக்கேன், நீ பாட்டுக்கு உள்ளேயே கிடக்க, வெளியே வர மாட்டேக்க, அதான் நான் உள்ள வந்துட்டேன்.
எத்தே நான் தான் உங்க மருமக, எனக்கு தான் நீங்க முதல்ல பதில் சொல்லணும்.
அது எப்படிமா, நான் தானே எங்க அக்காவை முதல்ல கூப்பிட்டேன், அப்ப எனக்கு தானே பதில் சொல்லணும்.
எனக்கு முதல்ல பதில் சொல்லாம உங்களுக்கு சொல்லிடுவாங்களோ?
நானும் எங்க அக்காவும் ஒன்ன பிறந்தவங்க, கூட பிறந்த ரத்தம், எனக்கு தான் முதல்ல உரிமை இருக்கு. அதனால எனக்கு சொல்லாம உனக்கெல்லாம் சொல்ல முடியாது.
நீங்க கூட பிறந்த ரத்தமா இருக்கலாம், ஆனா இப்ப வேற ஊர்ல இருக்கீங்க. நான் தான் கூடவே இருக்கேன். அவங்க என் அம்மா மாதிரி, நான் எப்படி பாத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? அவங்க எனக்கு தான் முதல்ல பதில் சொல்லணும். உங்களுக்கு சொன்னா சும்மா விட்டுருவேனா?
என்னம்மா நீ இப்படி சொல்லிட்ட? தூரமா இருந்தா பாசம் இல்லைன்னு ஆயிருமாமா? அவ என் அக்காமா. நாங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையில இருந்து ஒன்னாவே வளர்ந்துருக்கோமா. ஒரே தட்டுல சாப்பிட்டுருக்கோம், ஒன்னா பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கோம், சண்டை போட்டிருக்கோம், விளையாண்டுருக்கோம். நாங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தோம் தெரியுமா?
அதெல்லாம் பழைய கதை, அந்த கதையெல்லாம் இப்ப பேசக்கூடாது. இப்போ வந்து புது கதையை மட்டும்தான் பேசணும். அவங்க எனக்கு மாமியார், அவங்க பிள்ளைய நான் கட்டியிருக்கேன், அதனால அவங்க எனக்கு தான் முதல்ல பதில் சொல்லணும்.
ஒரு மனுஷி பாத்ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவ்வளவு அவசரமா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு வந்து கேள்வி கேட்கணுமோ? ஆ, வெளியே வர வரைக்கும் பொறுக்க முடியாதோ?
ஆ பொறுக்கணுமா? தலை போற அவசரம், கேட்டுதானே ஆகணும்.
எனக்கு மட்டும் என்ன, எனக்கும் அதே அவசரம் தான்.
அப்படி என்னல அவசரம்? என்ன கேட்க போறியோ சீக்கிரம் கேளு.
எத்தே என் கல்விக்கு தான் நீங்க முதல்ல பதில் சொல்லணும். அவருக்கு சொன்னீங்கன்னா எனக்கு கெட்ட கோபம் வந்துரும் தே.
அட இருடி, நீ வேற உயிரை போட்டு வாங்காத. நீயாவது பொம்பளை உள்ள வந்த சரி, இவன் எப்படி வந்தானே தெரியல. ஆ, அவனுக்கு முதல்ல பதில் சொல்லி தொலைக்கேன் இரு.
ஏக்கா கதவு பூட்டி இருந்துச்சு, கதவு போட்டு உடைக்க முடியாதுல்ல, பிறகு செலவாகும்ல, அதனாலதான் சன்னல் வழியே ஏறி குதிச்சு வந்துட்டேன்.
இப்ப சன்னல் வழியா ஏறி குதிச்சு வந்து பாத்ரூமுக்குள்ள இருக்கிற வாட்ட அவசரமா கேட்க வேண்டிய கேள்வி என்ன, அதை முதல்ல சொல்லு.
ஏக்கா, நம்ம டூருக்கு போறோம்ல, பஸ்ல தானே போவோம். அது ஏசி பஸ்ஸா ஏசி இல்லாத பஸ்ஸா? அந்த பஸ்ல ராமராஜன் படம் எல்லாம் போடுவாங்களா? அது கேட்க தான் வந்தேன்.
என்னது ஏசி பஸ்ஸா ஏசி இல்லாத பஸ்ஸாவா? உனக்கு ராமராஜன் படம் வேற கேக்கோ? எனக்கு கோவம் வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு முன்னால ஒழுங்கு மரியாதை போயிரு.
நான் என்ன இங்கேயே உட்காந்துட்டு இருக்க போறேன்? சீக்கிரம் பதில் சொல்லு, நான் கிளம்பி போறேன்.
எப்படி ஜன்னல் வழியே வந்தீங்களோ அதே மாதிரி ஏறி குதிச்சு போங்க.
அட இருமா, எங்க அக்காட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவ இன்னும் பதில் சொல்லல. ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்லுதாங்களம்மா. இதெல்லாம் ஒரு வீடா?
இது வீடுன்னு யார் சொன்னா? இது மெண்டல் ஆஸ்பத்திரி. முதல்ல இடத்த காலி பண்ணு.
இருங்க, நானாட்டு ஒரு முக்கியமான விஷயம் கேட்க வந்தேன். உங்க மருமக எதுக்கு அவசரமா கதவை திறந்துட்டு வந்தாலாம்? அவ என்னன்னு கேட்கட்டும், அதுக்கு பிறகு போறேன்.
உனக்கு என்னடி பிரச்சனை? சீக்கிரம் கேட்டு தொலைஞ்சிட்டு போ.
எத்தே, இன்னைக்கு வருஷ பிறப்பா இருக்குல்லத்தே, அதனால சாம்பார் வச்சு முடிச்சிட்டேன். பாயாசம் வைக்கலான்னு பார்த்தேன். அதான் கல் உப்பு போடணுமா தூள் உப்பு போடணுமான்னு உங்ககிட்ட கேட்டு போலான்னு வந்தேன்.
எப்பா, மருமகளுக்கு நல்ல சந்தேகம் தான் வந்திருக்கு. நீயே தீர்த்து வையுமா, நான் வந்த வழியே போறேன்.
எத்தே, அதான் உங்க தம்பி போயிட்டார்ல, இப்போ மாட்டு தைரியமா சொல்லுங்க தே. கல் உப்பு போடணுமா தூள் உப்பு போடணுமா தே? தூள் உப்புனா வீட்டில் இருக்குத்தே, கல் உப்புனா கடையில் போய் வாங்கணும். அதான் கேட்டேன், கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்களேன்.
எல்லாம் என் தலையெழுத்து, எனக்குன்னு வந்து வாக்கிதுங்க பாத்தீங்களா? ஐயோ கடவுளே.
ஏ கடவுளே, நல்ல நாள் அதுவுமா ஒரு பாயாசம் வைக்கணும்னு நினைச்சது தப்பா? தலையெழுத்து அது இதுன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் கல்லுப்பு போடணுமா தூளுப்பு போடணுமான்னு சொல்லவே மாட்டேக்காங்களே.
அடியே, இன்னைக்கு தமிழ் வருஷ பிறப்பு, நம்ம சொந்தங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுங்கடி.
எல்லா தமிழ் மக்களுக்கும் நம்ம சொந்தங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் மட்டும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நிறைய வெளிநாட்டிலையும் இருக்காங்க. எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு எல்லாருக்கும் லீவு தானே? எல்லாரும் நல்ல குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க. நல்லா சாப்பிட்டு வச்சு எடுத்து நல்லா இருங்க.
எல்லா தமிழ் உறவுகளுக்கும் இளிச்சக்கா சார்பா தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy Tamil new year.
எல்லாரும் எல்லா சந்தோஷமும் கிடைச்சி ரொம்ப நல்ல நிம்மதியா வாழணும். அதுக்கு இந்த அத்தை பாட்டியின் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.